வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அது குறிப்பாக உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், மனநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான குரு பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார். ராசிநாதன் ராசியை பார்க்கக்கூடிய நிகழ்வுள்ள இந்த மாதத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கேந்திர அதிபதிகள் என்று சொல்லக்கூடிய அந்த குருவும் புதனும் இணைந்து இருக்கிறது. அதாவது ஒன்று நான்குக்குரிய குரு பகவான், ஏழு பத்துக்குரிய புதன் பகவான் இணைவு பெற்று இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ ஒன்று நான்கு ஏழு பத்து இணைவு, இது ஒரு சூப்பர். அதாவது நான்கு பிள்ளர்கள் இணைந்து உங்களை பாதுகாத்து கொண்டிருக்குன்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதம் தர்ம கர்மாதிபதி யோகம். ஸோ ஒரு நல்ல யோகத்தில் இருக்கிறது. அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்தாலே தேவையானவற்றை உங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய தன்மை, தொழில், வேலை, வியாபாரத்தில் சிறப்பு பெறக்கூடிய தன்மை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் உங்கள் அக்னாதிபதி சேர்ந்திருக்கார். அப்போ ஒன்று ஒன்பது பத்து இணைவது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பாக்யஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. ஸோ ஆக மொத்தம் இந்த மாதம் தனுசு ராசி என்பர்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லுவேன். நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கும், எடுத்த காரியங்கள் ஜெயமாகும், உங்க தனித்திறமையை வெளிப்படுத்துவதற்கான அமைப்பு இருக்கிறது, அங்கீகாரம் இருக்கு. சூரியன் உங்க ராசியை பார்க்குது, தன்னம்பிக்கை வளரும். அதாவது ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானது தன்னம்பிக்கை, எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம். அந்த உத்வேகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆனி மாதம் அப்படின்னு சொல்லுவேன் தனுசுக்கு. ஏன்னா சூரியன் பார்க்கிறார், சூரியன் வெளிச்சம், சூரியனுங்கிறது வெளிச்சம், சூரியனுங்கிறது ஒளி. உங்களுக்கு ஒரு ஒளி கிடைக்க போகிறது, ஒரு பாதை உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். சூரியன் எப்படி உலகத்தையே சுற்றி வருகிறதோ அதே மாதிரி நீங்க மிளிர போறீங்க. நீங்க உலகத்தையே சுற்றி வருவதற்கான ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்க பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ ஒளி உண்டு, புகழ் உண்டு. சூரியன் அப்படின்னாலே புகழ் தான், புகழ் உண்டு. உங்க ராசியை பார்க்குது. அப்போ நீங்க தனித்தன்மை, உங் நீங்க யாரு என்பது வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு காலம் வந்து விட்டது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அப்படின்னு சொல்லுவேன். அப்ப நல்லா இருக்க போறீங்க.
சரி, பண விஷயங்கள் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நிச்சயமாக இந்த மாதம் குரு தன காரக கிரகமான குரு உங்க ராசியை பார்க்கிறதுனாலையும் இந்த மாதத்தில் சுக்கிரன், லாபாதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று அமைவதும் ஒரு சிறப்பு. அப்போ சுக்கிரன் எப்ப ஆட்சி பலம் பெறுறார்? ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஆட்சி பலம் பெற்று வலிமையாக உட்காரப் போகிறார். அப்போ லாபாதிபதி வலிமை பெறுகிறது. அப்போ உங்க ராசிநாதன் லாபாதிபதியை பார்க்குது. அப்ப என்ன, பொருளாதாரத்தில் எந்த பங்கமும் ஏற்படுத்த போவதில்லை. கடைசி நிமிடத்திலேயாவது உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு தான் இருக்கிறதே ஒழிய பணத்துக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவது இல்லை. குடும்பம் நன்றாக இருக்க போகுது. நன்றாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கு. ஏற்கனவே ஒரு ஏற்கனவே கொஞ்சம் கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன பிரச்சனை இருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களுங்கிறது நல்லதாகவே இருக்கு. அதாவது ஒரு பெரிய மனிதர்களினுடைய துணையோட நிச்சயமாக உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் சால்வ் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா குரு சூரியன் இணைந்து சிவராஜ யோகம், ராஜ யோகம், குடும்பம் நன்றாக இருக்கணும், ஒரு நல்ல அமைப்பில் இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த மாதம் சிறப்பு பெறுது. தைரிய வீரியம் சூப்பராக இருக்க போகுது. அங்க ராகு இருக்கார், மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கிறது, உபஜயஸ்தானத்தில் ராகு இருப்பது நன்மை. ராகு மூன்றுல ஒரு அற்புதமான இடம், அதை குரு பார்க்கிறார், உங்க ராசி அதிபதி பார்க்கிறார். இப்போ மூணாம் இடம் என்னென்ன? தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம். தைரியமாக செயல்படுவீங்க, வீரியமாக செயல்படுவீங்க, சுறுசுறுப்போடு செயல்படுவீங்க. எந்த இடத்துல எதை பண்ணணும் எதை செய்யணுங்கிறது குறித்து ஷெட்யூல் போட்டு அதை வெற்றிகரமாக நடத்துவீங்க. டிராவல் பண்ணுவீங்க. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கைக்கு கிடைக்கும். எந்த ஒப்பந்தத்துக்காக ஒரு ஒரு மாதிரி தடைப்பட்டு தாமதப்பட்டு வலிகளை ஏற்படுத்தி இருந்ததோ அந்த ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்க போகுது. கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தம், அது குறிப்பாக கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு சூப்பர். நிறைய பேர் கலைத்துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். கெட்டியாக பிடிச்சுக்குங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புகழ் கீர்த்திங்கிறது உண்டு. பட்டம் பதவி புகழ் நிச்சயமாக உண்டு. பாட்டு சம்பந்தப்பட்ட, மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய தனுசுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். தொலைக்காட்சி சின்ன திரையில் ஜொலிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். சின்ன திரையாக இருந்தாலும் பெரிய திரையாக இருந்தாலும் கலை சம்பந்தப்பட்ட, அழகு சம்பந்தப்பட்ட, பெண்கள் சம்பந்தப்பட்ட இதெல்லாமே சூப்பர் ஆக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
சார், வீடு வாங்குவதற்கான அனுகூலங்கள் உண்டா இந்த காலகட்டம்? சனி போய் நாலில் உட்கார்ந்துருக்காரே, எல்லாம் பழசு, பழையதை நினைப்பீங்க, பழையதை ஆல்ட்ரு பண்ணுவீங்க, பழச புதுசாக்குவீங்க. இந்த தனுசு ராசி என்பவர்கள் ஏற்கனவே ஒரு பழைய வீட்டில் இருந்தீங்கன்னா அந்த பழைய வீட்டை அழகுபடுத்தி புதுசாக உங்களுக்கு பிடித்த மாதிரி உங்களுக்கு ஒரு என்ன செய்யும்னு நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு மாதம் நல்லா இருக்கு. அல்லது ஒரு வீட்டை வாங்கணும்னா கூட பழசை வாங்கிக்கலாமே, பழசை வாங்கி புதுசு பண்ணிக்கலாமே அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். வண்டி வாகனம் புதுசாக வாங்கணும்னா முதல் பழைய வண்டி வாங்கி கொஞ்சம் ஒரு ஒரு வருடத்துக்கு ஓட்டி விட்டு அதுக்கப்புறம் புதுசு வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான எண்ணங்களை உருவாக்கும். எனக்கு சனி இருக்கிறதுனால சனி என்பது பழையது, அந்த பழைய எண்ண உணர்வுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். குழந்தையினுடைய படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு புதன் இணைஞ்சிருக்கு, சூப்பராக இருக்க போகுது. ஐந்துக்குரியவன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். படிப்புக்கு எந்த பிரச்சனை இல்லை. ஆசைப்பட்ட கோர்ஸ் கிடைக்கும், விருப்பமான கல்லூரி கிடைக்கும், விருப்பமான இடத்துல போய் படிக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. ஹாஸ்டல் தங்கி படிக்கக்கூடிய அமைப்பு, அல்லது ஏற்கனவே ஒரு டிகிரி முடித்தவங்க ஒரு வருஷம் கேப் ஆயிருந்தா கூட இப்போ அடுத்தது எதையாவது ஒரு பிஜி படிக்கணுங்கிற ஆர்வத்தை தூண்டக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் உண்டு. கோர்ஸை முடிச்சிருவீங்க. ஏற்கனவே அரியர் அப்படி இப்படின்னு ஏதாவது இருந்திருந்தாலும் இப்போ இந்த மாதம் அதை எழுதணுங்கிற அந்த ஆர்வம் கொடுத்து எப்படியாவது டிகிரி முடிக்கணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கிறோம். படித்து முடித்த இருக்கக்கூடியவர்களுக்கு இமீடியட்டாக ஜாப் உண்டு. ஒன்பது பத்துக்குரியவன் இணைந்து இருக்கிறது. ஸோ ஒரு நல்ல ஜாப் அப்படிங்கிறது உண்டு, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த மாதம் குறிப்பாக சொல்ல போனால் ஆனி மாதம் எட்டாம் தேதி புதன் பகவான் எட்டாம் இடத்துக்கு வந்து அமர்கிறார். அப்போ அந்த புதனுங்கிறது யாரு? பத்துக்குரியவன் எட்டில் போய் உட்கார்றாருன்னு அர்த்தம். அப்போ எட்டுங்கிறது ஒரு வலி வேதனை. அப்போ என்ன, கொஞ்சம் அதிகமாக உழைப்பு போட போறீங்கன்னு அர்த்தம். ஒரு அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷரை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அவ்வளோதான். பெரிய உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதை கொடுத்துருமானா நிச்சயமாக இல்லை. அப்போ இந்த மாதம் இந்த தனுசுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள், சக ஊழியர்களோட ஒரு இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அமைப்புகள், எந்த தொழிலை நீங்கள் செய்தாலும் அந்த தொழில் மூலமாக லாபத்தை பெருக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா லாபஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெறுகிறது, குருவும் பார்க்குது. பதினோராம் இடம் பதினோராம் இடம் என்பது பதினோராம் இடம் என்பது ஆசைகள், அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்மை, லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, மூத்த சகோதரர்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயம். ஏன்னா இதுவரைக்கும் செவ்வாய் வந்து நீச்சமாக இருந்த தன்மை இப்போ நீச்சம் முடிந்து விட்டது, பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அப்போ ஒரு நல்ல அமைப்பு உண்டு, குலதெய்வத்தினுடைய ஆதரவு அனுகூலம் உண்டு, உறவுகள் மூலமாக, உறவினர்கள் மூலமாக, இரத்த பந்த உறவுகள் மூலமாக ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய உறவுங்கிறது நிச்சயமாக உண்டு. ஐந்துக்குரியவன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம், குழந்தை உறவு, குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பு பெறும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. ஸோ உறவுகளால் ஒரு மாற்றத்தையும் ஒரு ஒரு இதுவும், அதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறுது. ஸோ ஆக மொத்தம் தனுசுக்கு இந்த மாதம் சூப்பர் அப்படின்னு சொல்லுவேன். தனுசுக்கு நினைத்தது செயல்படுத்தக்கூடிய தன்மை. ராசிநாதன் வலுப்பெற்றாலே எல்லாமே நே ஒரு நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. ஸோ அந்த நல்லா இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ஆனி மாதம் சிறப்பு பெறும் தனுசு ராசி அன்பர்களுக்கு.